அண்ணாமலை, நிர்மலா சீதாராமன், அமித்ஷா இவங்க பேசுறதுல உண்மையே கிடையாது அப்படின்னு அப்பட்டமா உடைச்சு எல்லாத்துக்கும் புரியற மாதிரி இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல மிக டீட்டெயிலா PTR Palanivel ராஜனுடைய இன்டர்வியூ வந்திருக்கு. ஒரு முழு பக்க கட்டுரையா பல பேர் கேட்ட கேள்விக்கு நெத்தி அடி பதில் அவர் கொடுத்திருக்காரு. இதுல இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம படிச்சு பார்த்தோம் அப்படின்னா எப்படி இந்த பாஜக குரூப் தமிழ்நாட்டை பத்தியும் தமிழர்களை பத்தியும் ஒட்டுமொத்தமாக ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அம்பலப்படுது. இது மட்டும் இல்லாம இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் வெளியிட்டு இருக்கக்கூடிய இந்த மொத்த கட்டுரையும் வட இந்திய முழுக்க பயங்கரமான டிபேட்டா மாறிடுச்சு. வட இந்தியால பாஜக மோடி அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய தோல்வி என்ன, அந்த தோல்விக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன, இந்த மோடி குரூப் இன்னும் கொஞ்ச நாள் ஆட்சியில் இருந்தாங்க அப்படின்னா இந்தியாவினுடைய எதிர்கால பொருளாதார நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறது குறித்து மிக மிக ஆதாரப்பூர்வமான தரவுகளோட எழுதியிருக்கார். எதுக்காக திடீர்னு இந்தியன் எக்ஸ்பிரஸ் இந்த கட்டுரையை நேத்து வெளியிட்டிருக்காங்க? இந்த கட்டுரையில் இருக்கக்கூடிய சாரங்கள் என்னென்ன? மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், அண்ணாமலை இவங்க எல்லாரும் ஏன் ஒரே லைனா ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்காங்க? அந்த பொய்களை எப்படி PTR Palanivel Rajan அடிச்சு உடைச்சிருக்கார்? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். PTR Palanivel Thiagarajan அப்படின்னாலே பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஃபயர் தான் ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க பரவிக்கிட்டு இருக்கு. அவர் பேசினாலும் சரி, அவர் எழுதினாலும் சரி, யாராவது கேள்வி அவரை கேட்டாலும் அந்த கேள்விக்கு கொடுக்கக்கூடிய பதில் அப்படிங்கிறது இந்தியா முழுக்க விறுவிறுவிறுன்னு போய் சேரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதுல குறிப்பாக வட இந்தியால PTR Palanivel ராஜனுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு இருக்கு. பழனிவேல் தியாகராஜன் பேசினாலே அது கரெக்டா தான் இருக்கும், அவருடைய எல்லா உரைகளுமே பர்ஃபெக்டா தான் இருக்கும், இந்தியாவுக்கு சரியானதா இருக்கு அப்படின்னு கமெண்ட்ல டெய்லியும் போட்டுக்கிட்டே இருக்கான். அதுல பாதி பேர் பாஜக ஆதரிக்கக்கூடியவனா இருக்கான். அதான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா கடந்த வாரம் மட்டும் கிட்டத்தட்ட PTR Palanivel தியாகராஜனுடைய பல கட்டுரைகள் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்துச்சு. அது குறித்து ஏற்கனவே சில வீடியோக்கள் நம்ம பார்த்தோம். நேத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பக்கத்துக்கு முழுக்க முழுக்க அவர் ஒரு இன்டர்வியூல பேசினதை கட்டுரையா மாத்தி போட்டிருக்காங்க. இது யாரோ ஒருத்தர் எடுத்த நேர்காணல் கிடையாது, பல பேர் கேட்கப்பட்ட கேள்வியினுடைய சாரத்தை தான் தொகுத்திருக்காங்க. அதுல அவர் ரொம்ப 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 தெளிவா சொல்றாரு என்ன கேள்வி அப்படிங்கிறத தாண்டி அவர் சொன்ன பதில்கள் அண்ணாமலை மாதிரியான, நிர்மலா சீதாராமன் மாதிரியான ஆட்களுடைய பொய்களை எப்படி உடைக்குது அப்படிங்கிறது. அதாவது அண்ணாமலை மாதிரியான ஆட்கள் திரும்ப திரும்ப ஒரு பொய் சொல்லிட்டே இருப்பாங்க. மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு பெனிஃபிட், இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை வந்து மும்மொழி கொள்கையை படிக்க விடாம தடுக்கிறதே ஒரு சதிங்கிற மாதிரி எல்லாம் பேசினாங்க. இது மட்டும் இல்லாம நிர்மலா சீதாராமன் என்ன 2 நாளைக்கு முன்னாடி வந்து சென்னையில வந்து பேசும்போது சொன்னாங்க அப்படின்னா, யார் இந்த டேட்டாஸ் எல்லாம் கொடுக்குறா, அதாவது தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு பணம் கொடுக்குறாங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு இவ்வளவு பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு இதெல்லாம் பொய் அப்படிங்கிற மாதிரி ஒரு நரேஷன் அவங்க பேசியிருந்தாங்க பட்ஜெட் விளக்க கூட்டத்துல. அதுவும் எப்படி பொய் அப்படின்னு நம்ம இதை படிச்சாலே நல்லா தெரிஞ்சிடும். இது மட்டும் இல்லாம இந்த மோடி அமித்ஷா குரூப் எல்லாம் எங்க போனாலும் வந்து குஜராத் ஒரு பெரிய மாடல் எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. குஜராத் எல்லாம் ஒரு மாடலே கிடையாது அப்படிங்கிறதுக்கும் பல ஆதாரங்கள் இருக்கு. PTR பழனிவேல்ராஜனுடைய கட்டுரையே ஒரு மிகப்பெரிய பரபரப்பை வட இந்தியாவில் ஏற்படுத்திட்டு கூடிய இந்த நேரத்துல ஒயர் பத்திரிகையில கிறிஸ்டோபர் ஜெவரால்டு ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அது முழுக்க முழுக்க குஜராத் மாடல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டை விட மிக மிக மோசமானது, குஜராத் மாடல் அப்படிங்கிறது எந்த வகையிலும் தமிழ்நாட்டை விட உயர்ந்த மாடல் கிடையாது, தமிழ்நாடு தான் பெஸ்ட் மாடல் அப்படிங்கிறத அந்த கட்டுரையிலையும் வந்து ரொம்ப தெளிவாக டேட்டாவாக ஆதாரமாக கொடுத்துருக்காங்க. இந்த மொத்த பாஜக குரூப்பினுடைய பொய் அம்பலமாயிருக்கு. இதுல முதல்ல விஷயம் என்ன அப்படின்னா, PTR என்ன சொல்றாரு அப்படின்னா, 1968லயே புதிய கல்விக் கொள்கை வந்துச்சு. அந்த கொள்கையை நீங்க அமெண்ட் பண்ணி அமெண்ட் பண்ணி இப்ப மூணாவது அமெண்ட்மெண்ட்டா கொண்டு வந்து 2020 நிறுத்திருக்கீங்க. ஏற்கனவே 1986, 1992, இப்ப 2020. இந்த அமெண்ட்மெண்ட்ல ஏற்கனவே மும்மொழி கொள்கை குறித்தெல்லாம் அவங்க பேசினாங்க. எப்போ 1968 பேசினாங்க. ஆனா இதுவரைக்கும் அதை நடைமுறைப்படுத்தவே முடியலை அப்படிங்கிறத அவங்களே ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதா முக்கியமான விஷயம். 1986க்கு பிறகு 18-20 ஆண்டுகள் இந்த மும்மொழி கொள்கையை வட இந்தியாவில் எக்ஸிக்யூட் பண்றதுக்கான முயற்சிகள் நடந்தும் அது ஃபெயிலியர்ல போய் முடிஞ்சிருச்சு. இது எப்படி அவர் வந்து 18 வருஷம் அப்படின்னு எக்ஸாக்டா சொல்றாருன்னா, 1986 ஒரு புதுசா அமெண்ட்மெண்ட் கொண்டு வரும்போது இந்த புதிய கல்விக் கொள்கையினோட இம்ப்ளிமெண்டேஷன் குறித்து அசஸ் பண்ணும்போது மும்மொழி கொள்கையை அடாப்டே பண்ண முடியல அப்படின்னு ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் நடக்கும்போதே ஒரு பெரிய டிஸ்கஷன் நடந்திருக்கு 1986. அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபெயிலியர். ஸோ அப்பவே என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, வட இந்தியாவில் உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இது மாதிரியான மாநிலங்கள்ல மும்மொழியெல்லாம் கத்தே தர முடியல. இன்ஃபேக்ட் ரெண்டு மொழியை கூட கற்று தர முடியல. அவங்க பள்ளி கல்வி மொழியையும் அதே சமயத்துல ஒட்டுமொத்தமாக தன்னுடைய கம்யூனிகேட்டிவ் லாங்குவேஜாகவும் அவங்க எதை மாத்திக்கிறாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஹிந்தியை மாத்திக்கிறாங்க. இங்கிலீஷ் கூட அவங்க படிக்க முடியல அப்படிங்கிறாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்ல வெளிப்படையாகவே தமிழ்நாட்டு எம்பி கேட்டிருப்பாரு, இவ்வளோ வட இந்திய எம்பிக்கள் உட்கார்ந்துருக்கிறீங்களே, நீங்க மும்மொழி கொள்கையை படிச்சுன்னு சொல்றீங்களே, உங்களை எவ்வளவு பேருக்கு இங்கிலீஷ் பேச தெரியுது, யாராவது ஒரு நல்ல இங்கிலீஷ் பேசுங்க அப்படின்னு வெளிப்படையாக கேட்கிறாரு. பாஜகவை சார்ந்த வட இந்தியாவை சார்ந்த எம்பிக்கள் பாதி பேர்த்துக்கு மேல இங்கிலீஷ் ஒழுங்கா வராது. அவங்களுக்கு வரக்கூடிய ஒரே மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தியா தான் இருக்கு. இதுல என்ன வேடிக்கையான விஷயம் என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேசல இருந்து வர்றான் அவன், பீகார்ல இருந்து வர்றான், யாரும் எம்பியா ஜெயிச்சு பார்லிமெண்ட்ல வந்து உட்கார்ந்துருக்கான். நியாயப்படி அவனுக்கு ஹிந்தியே தாய்மொழி கிடையாது, அவனுக்கு போஜ்பூரி தாய்மொழி, மைதிலி தாய்மொழி, மகவா தாய்மொழி, இது மாதிரி மார்வாரி தாய்மொழி, ராஜஸ்தானி தாய்மொழி, இந்த மொழியில அவனுக்கு பேச முடியல. பார்லிமெண்ட்ல அவன் அந்த மொழியில பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த மொழியில பேசினா அளவுடே கிடையாது, அவனுக்கு காதே கேட்காத அங்க இருக்கிறவனுக்கும். ஏன்னா அந்த மொழியெல்லாம் இல்லை. அப்போ உத்தரப்பிரதேசம், பீகார் மாதிரியான மாநிலங்கள்ல தங்களுடைய சொந்த தாய்மொழி இழந்து ஹிந்திக்கு போயிட்டாங்க, இங்கிலீஷும் படிக்கல. இன்னைக்கு பார்லிமெண்ட்ல அவங்களால இங்கிலீஷ்ல கூட பேச முடியல அப்படிங்கிறத நேத்து நம்ம எம்பி வெளிப்படையாவே கிரிட்டிசைஸ் பண்ணாரு. அப்போ 1986 ஸ்டடி என்ன சொல்லுது அப்படின்னா, மும்மொழி கொள்கை வட இந்தியாவில் எக்ஸிக்யூட் பண்ண முடியல, அது ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லுது. இதை PTR அடிச்சு சொல்றாரு. ஏன்னா PTR பேசும்போது கண்ட கதையும் பேச மாட்டார், ஆதாரப்பூர்வமா பேசுவார். அந்த ஆதாரத்தை வந்து வெளிப்படையாவே எடுத்து காமிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம அவர் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 75 ஆண்டுகளா இருக்கட்டும் இல்ல கடந்த 100 ஆண்டுகளில் தமிழ்நாடினுடைய பள்ளி கல்வி அப்படிங்கிறது எக்ஸ்ட்ராடினரியான விஷயம். 1920 எலிமெண்டரி ஸ்கூல் எஜுகேஷன் ஆக்ட் வந்து தமிழ்நாட்டில் வந்துருச்சு நீதி கட்சி ஆட்சி காலகட்டத்தில்.
அப்பவே 19,000க்கு அதிகமான பள்ளிக்கூடங்கள் வந்து தமிழ்நாட்டில் திறந்திருக்காங்க, தென்னிந்தியாவில் திறந்திருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த எலிமெண்டரி ஸ்கூல் எஜுகேஷன் ஆக்டை பற்றி வெளிப்படையாகவே வந்து PTR பேசுறாரு. எப்போ 1920 நீதி கட்சி காலகட்டத்திலேயே வந்து இதெல்லாம் வந்துருச்சு அப்படிங்கிறாரு. குறிப்பாக நீதி கட்சி காலகட்டத்தில் PTR Rajan முதல் தேர்தலில் நின்று வெற்றிகரமாக ஜெயிச்சவர் நம்ம PTR Palanivel தியாகராஜனுடைய தாத்தா. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் அண்ணாமலை பல்கலைக்கழகம் உருவாக்குறதுக்கான அந்த கமிட்டியில இருந்தவர் அவரு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் பல கல்வி வேலைகளில், குறிப்பாக கோயில் கும்பாபிஷேகமாக இருக்கட்டும், இல்லை அறநிலைத்துறை உருவாக்கமாக இருக்கட்டும், இதில் எல்லாத்துலேயுமே PTR Palanivel தியாகராஜனுடைய தாத்தா PT Rajan ஒரு மிக முக்கியமான பங்களிப்பு செய்திருக்கிறார். ஸோ அதெல்லாம் அவருக்கு மனசுல இருக்கு, அதெல்லாம் அவர் படிச்சிருக்காரு, தெரிஞ்சிருக்காரு, தன்னுடைய தாத்தாவினுடைய வரலாறு தெரிஞ்சிருக்கு. வெளிப்படையா நீதி கட்சி பத்தி பேசுறாரு, எலிமெண்டரி ஸ்கூல் எஜுகேஷன் ஆக்டை பத்தி பேசுறாரு. இது மட்டும் இல்லாம அவர் வெளிப்படையா என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் குறிப்பாக அரசு பள்ளிக்கூடமா இருக்கட்டும், இல்லை தனியார் பள்ளிக்கூடமா இருக்கட்டும், இருமொழி கொள்கையில 1 கோடி குழந்தைகள் படிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வெளிப்படையாகவே அவர் சொல்றாரு. அப்ப தொடர்ச்சி அண்ணாமலை மாதிரியான ஆட்கள் வந்து அந்த 56 லட்சம் மாணவர்கள் வந்து மும்மொழி கொள்கையில படிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொய் அப்படின்னு அம்பலமாயிருக்கு. இது மட்டும் இல்லாம மும்மொழி கொள்கையை நீங்க கொண்டு வருவதனூடாக ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டா வரக்கூடிய மாணவர்களுக்கு எவ்வளவு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் அவர் விளக்குறாரு. அதாவது இப்ப தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியாவில் கிராஜுவேட்ஸா வரக்கூடியவங்க, ஹையர் எஜுகேஷனுக்கு வரக்கூடியவங்க, காலேஜ் சேரக்கூடியவங்கள பெரும்பாலானவர்கள் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் தான், முத முதலா படிச்சு உள்ள வரக்கூடியவங்க தான். ஸோ அப்போ அந்த கிராஜுவேட்ஸுக்கு மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது ரொம்ப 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 டிஸ்டர்பான ஒரு விஷயமா இருக்கும், அவங்களால வந்து உண்மையிலேயே வந்து மேனேஜ் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதுல இன்னொரு விஷயத்த வந்து PTR அடிச்சு உடைக்கிறார். என்ன அப்படின்னா, கேந்திர வித்யாலயா பள்ளிகளில் கிட்டத்தட்ட 109 ஹிந்தி டீச்சர்ஸ் இருக்காங்க, 53 சான்ஸ்கிரிட் டீச்சர்ஸ் இருக்காங்க, தமிழ் டீச்சர்ஸ் 0. ஏன் தமிழ் டீச்சர்ஸ் இல்லை அப்படிங்கிறத வெளிப்படையாக அவர் கேட்கிறார். நீங்க என்ன சொல்றீங்க, நாங்க மும்மொழி கொள்கையை ஃபாலோ பண்ண போறோம், 3 மொழியை கற்றுத்தர போறோம், அதை பண்ண போறோம், இதை பண்ண போறோம்னு பில்டப் போடுறீங்களே. அமித்ஷா பேசுறாரு, நிர்மலா சீதாராமன் பேசுறீங்களே, நாங்க அவர் PTR வெளிப்படையாக கேட்கிறாரு, தமிழ்நாட்டில் கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ஸ் இருக்கு, இந்த ஸ்கூல்ஸ்ல 109 ஹிந்தி டீச்சர் இருக்காங்க, 53 சான்ஸ்கிரிட் டீச்சர் இருக்காங்க, ஏன் தமிழ் டீச்சர் இல்லை? உங்களால கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ஸ்லயே மும்மொழி கொள்கை இது வரைக்கும் நீங்க ஃபாலோ பண்ணல. நீங்க ஏதாவது மாடல் வச்சிருக்கீங்களா? எந்த மாடலுமே இல்லை. கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ஸ் ஃபெயிலியர். நீங்க மும்மொழி கொள்கைன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல் எல்லாமே ஃபெயிலியரா இருக்கு. அப்போ வெளிப்படையாகவே கேட்கிறாரு, ஏன் தமிழ் டீச்சரை உங்களால் அப்பாயின்ட் பண்ண முடியல? அப்போ நீங்க தமிழ்நாடு முழுக்க நாங்கள் இந்தியை சொல்லித் தர போறோம், எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லையும் இந்தியை கொண்டு வர போறோம், அது மட்டும் இல்லாமல் எல்லா எய்டட் ஸ்கூல்ஸும் எல்லாத்தையும் கொண்டு வர போறோம் அப்படின்னா, இவ்வளவு ஹிந்தி டீச்சர் நீங்க வட இந்தியாவிலேருந்து இறக்குமதி பண்ணுவீங்களா? அப்படி வட இந்தியாவிலேருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாம் யாரு? அதுக்கு எதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்கணும்? வட இந்தியாவிலேருந்து வருவான், அவனுக்கு எதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்கணும்? ஸோ அப்போ உங்களால கேந்திர வித்யாலயாவிலே நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு விஷயத்த எப்படி தமிழ்நாடு முழுக்க இவ்வளவு லார்ஜ் ஸ்கேல் அவங்களால நடைமுறைப்படுத்த முடியும்? கிட்டத்தட்ட 1 கோடி மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க இருமொழி கொள்கையில. அப்போ இதனால ஃபெயிலியர் தான் அப்படிங்கிறத PTRோட கருத்துல இருந்தே நம்ம புரிச்சுக்கலாம்.
இது மட்டும் இல்லாமல் PTR வெளிப்படையாக என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியாவிலேயே முதன் முதலாக இந்த இந்தி பிரச்சார சபாக்கள் துவங்கப்படும் போது தமிழ்நாட்டில் துவங்கியிருக்காங்க, சென்னையில் துவங்கியிருக்காங்க. சென்னையில் கிட்டத்தட்ட 2 சபாக்கள் இருக்கு. ஒன்று சென்னையில் இருக்கு, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருச்சியில் இருக்கு. தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார சபா. ஸோ ஒரு மாநிலத்தில் 2 சபா வச்சிருக்கக்கூடிய ஒரே மாநிலம் இதுதான். இங்கே ஹிந்தி வேணும்னா அவன் படிச்சுட்டு போகிறான். நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் வந்து ஏதோ ஹிந்தியை நாங்கள் படிக்கவே விடாத மாதிரி தடுக்கிறீங்க? பாடத்திட்டத்தில் இருக்காதுன்னு மட்டும்தான் சொல்லியிருக்கோம், வேணா நீங்கள் படிச்சுக்கலாம் அப்படிங்கிறத ரொம்ப வெளிப்படையாக சொல்றாரு. இது மட்டும் இல்லாமல் அவர் வைக்கக்கூடிய முக்கியமான இன்னொரு வாதம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ், கல்வி குறித்து நீங்க பண்ணக்கூடிய எல்லா வேலைகளுமே ஆன்டி ஃபெடரலா இருக்கு. பள்ளிக்கல்வி அப்படிங்கிறது மத்திய அரசாங்கம் தனித்துவமாலாம் முடிவெடுத்துட முடியாது. ஒரு காலத்துல அது முழுக்க முழுக்க மாநில அதிகாரமா இருந்துச்சு. எமர்ஜென்சி பீரியட்ல அது மத்திய கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு போயிடுச்சு. மத்திய மாநில 2 பேரும் சேர்ந்து முடிவெடுக்கிற இடத்துக்கு போயிடுச்சு. உண்மையிலேயே இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுடைய அடிப்படையில் பார்த்தா ஒரு கல்வியினுடைய பாடத்திட்டத்தை சிலபஸை ஃபிக்ஸ் பண்றதுல இருந்து எல்லா மாணவர்களையும் படிக்க வைக்கிறதுன்னு வரைக்கும் எல்லாமே வந்து மாநில அரசாங்கத்தினுடைய பொறுப்பு தான். அது நீங்க முதல்ல பைபாஸ் பண்ணி தப்பா வந்து அன்னைக்கு இருந்த மத்திய அரசாங்கம் எடுத்துட்டு போயிட்டாங்க. திருப்பி அதை வந்து மறுபடியும் மாநிலத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய எல்லா வேலையுமா இருக்கு. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா படிப்படியாக அதை ஒன்றியத்துக்கு மாத்திக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய வேலை வெளியுறவு கொள்கையை பாருங்க, ராணுவத்தை பாருங்க, டெலிகம்யூனிகேஷனை பாருங்க, டிஃபென்ஸை பாருங்க, இது மாதிரி விஷயத்தை பார்த்துட்டு போங்க. பள்ளிக்கல்விக்குள் ஏன் ஒரு ஒன்றிய அரசாங்கம் வரணும்? இப்போ ஒன்றியத்தில் உட்கார்ந்து இருக்கிறதெல்லாம் யாரு? குஜராத்தை சார்ந்த ஆட்கள், இல்ல மகாராஷ்டிராவை சார்ந்த ஆட்கள், உத்தரப்பிரதேச சார்ந்த ஆட்கள், மத்திய பிரதேச சார்ந்த ஆட்கள். மகாராஷ்டிராக்காரன், குஜராத்காரன், மத்திய பிரதேஷ்காரன்லாம் ஒன்னா டெல்லியில உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டு குழந்தைகள் என்ன வரலாறு படிக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறது எந்த வகையில் நியாயமான விஷயம்? அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு எம்பிக்கள், தமிழ்நாட்டு எம்எல்ஏக்கள், தமிழ்நாட்டு முதலமைச்சர், தமிழ்நாட்டு மக்கள், இவங்க தான் முழுக்க முழுக்க முடிவே பண்ணணும். இந்த மாநிலத்தில் என்ன வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம், பாடத்திட்டங்கள் வந்து முன்மொழியப்படணும், என்ன மொழி கத்துக்கப்படணும் அப்படிங்கிறத சொல்றது. நீங்க குஜராத்ல இருந்து டெல்லியில வந்து உட்காந்துட்டு, இல்ல ராஜஸ்தான்ல இருந்து டெல்லியில வந்து உட்காந்துட்டு, மத்திய பிரதேசல இருந்து டெல்லியில வந்து உட்காந்துட்டு, மகாராஷ்டிரால இருந்து போய் டெல்லியில உட்காந்துக்கிட்டு எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் போடுறது எந்த வகையில் நியாயம்? ஸோ அப்போ நீங்க முழுக்க முழுக்க நீங்க ஆன்டி ஃபெடரலா செயல்படுறீங்க. கூட்டாட்சி தத்துவத்துக்கு நேர் எதிரானது. இந்திய அரசாங்கம் என்பது ஒரு ஒன்றிய அரசு தான். யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ், இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் தான் இருக்கே தவிர சென்ட்ரலைசேஷன் அப்படிங்கிறதே கிடையாது. ஸோ யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அதிகாரம் இருக்கு, ஃபெடரல் இருக்கு. அந்த ஃபெடரலை மதிக்க வேண்டியதான் உங்க வேலை. நீங்க ஆன்டி ஃபெடரலா இருக்கிறீங்க, நீங்க ரொம்ப அத்தாரிட்டேரியனா இருக்கீங்க அப்படின்னு இந்த கட்டுரையில ரொம்ப தெளிவா அவர் சொல்றாரு. இது எப்படியெல்லாம் ஆன்டி ஃபெடரலாவும் ஒரு அத்தாரிட்டேரியன் சமூகமா இருக்குது அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு எக்ஸாம்பிளை சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது பிரதம மந்திரி பேர்ல பல சென்ட்ரல் ஸ்கீம்ஸ் நீங்க கொண்டு வர்றீங்க. அந்த சென்ட்ரல் ஸ்கீம்ஸ்க்கு பெரும்பாலும் பணம் கொடுக்கறதுல மாநில அரசாங்கம் இருக்கு. அதை நம்ம கவனமா பார்க்கணும். அப்ப நீங்க எதுக்காக தமிழ்நாட்டில் நீங்க வந்து உருவாக்கக்கூடிய ஸ்கீம்ஸ், தமிழ்நாடு மாநில நிதியில வரி கொடுத்து போடக்கூடிய ஸ்கீம்ஸையும் ஏன் பிரதம மந்திரியோட பேர் எழுதுறீங்க? இது மட்டும் இல்லாம பெரும்பாலான மத்திய அரசாங்கத்தினுடைய ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஸ்கீம்ஸுக்கு ஏன் ஹிந்தியில பேர் இருக்கு, சமஸ்கிருதத்துல பேர் இருக்கு? இப்ப நீங்க ஒரு திட்டத்தை கொண்டு வர்றீங்க, அந்த திட்டம் தமிழ்நாட்டில் தான் செயல்படுத்த போகுது, தமிழ் மக்கள் தான் அதை அனுபவிக்க போறாங்க அப்படின்னா அந்த திட்டத்தை நாங்கள் தான் எக்ஸிக்யூட் பண்ண போறோம், அதுல நாங்களும் ஒரு ஃபண்டு தரோம். இங்க நாங்கங்கிறது மாநில அரசாங்கம். அப்போ ஒரு ஒரு பிரதமர் வீடு கட்டு திட்டம், பிரதமர் வீடு கட்டு திட்டத்தில் முழு பணத்தையும் பிரதமர் மோடியா கொடுக்குறாரு, இல்ல மத்திய அரசாங்கம் அதை ஒன்றிய அரசாங்கம் கொடுக்குது? கிடையாது. மாநில அரசாங்கம் ஒரு பெரிய போர்ஷன் ஆஃப் அமௌண்ட்டை கொடுக்குது. அப்போ ஒரு வீடு கட்டி கொடுக்குறீங்கன்னா அந்த திட்டத்துக்கு முதல்ல தமிழ்ல பேர் வைங்க, இல்லை இங்கிலீஷ்ல இருக்கட்டும் பேர், நீங்க என்ன சமஸ்கிருதத்திலையும் ஹிந்திலையும் பேர் வைக்கிறீங்க? இதுதான் அத்தாரிட்டேரியன் மனநிலை அப்படிங்கிறத PTR அவருடைய கட்டுரையில வெளிப்படையாகவே சொல்றாரு. அப்போ தொடர்ச்சியாக PTR பல விஷயங்களை சொல்றாரு. நீங்க இந்திய திணிக்க முயற்சி பண்றீங்க, பல்வேறு முறையில திணிக்க முயற்சி பண்றீங்க. 1990ல இருந்து 1960 வரைக்கும் இந்த தமிழ்நாடு மிகப்பெரிய ரெசிஸ்டன்ஸ் சந்திச்சிருக்கு. நாங்க மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கோம், உயிரிழப்புகளை சந்திச்சிருக்கோம். அந்த மனநிலை எங்களுக்கு என்னைக்குமே இருக்கு அப்படிங்கிறத தான் இந்த கட்டுரையினூடாக நமக்கு வெளிப்படுத்துறாரு. இது மட்டும் இல்லாம இது நிர்வாகத்தை தாண்டி PTR என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க பண்பாடு கலாச்சார ரீதியாவே ஒரு ஹோமோஜினிட்டி உருவாக்குறீங்க. அப்போ ஒரு ரீஜனல் ஐடென்டிட்டி, இப்ப தமிழ்நாட்டில் கூடிய மக்களுக்கு தமிழ் பண்பாடு கலாச்சாரம் இருக்கு, சங்க இலக்கியம் இருக்கு, தொல்காப்பியம் இருக்கு, பக்தி இலக்கியம் இருக்கு, மிகப்பெரிய அறங்களை பேசினா சிலப்பதிகார மணிமேகலை இருக்கு. இதெல்லாம் நாங்கள் படிக்கணும், இதெல்லாம் எங்கள் பாடத்திட்டத்தில் வரணும், இதை நாங்கள் தொடர்ச்சியாக வாசிக்கணும், இதுக்கான முக்கியத்துவம் இருக்கணும், இந்த கலாச்சார பண்பாட்டின் அடிப்படையில் இந்த மாநிலம் இருக்கணும். இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இங்கே சித்த மருத்துவம் இருக்கு, இங்க இருக்கக்கூடிய கோயில் கலை என்பது வேற, இங்க இருக்கக்கூடிய பல்வேறு மருத்துவ முறைகள் என்பது வேற, அப்போ இங்க இருக்கக்கூடிய இலக்கியமே வேற. அப்ப இதெல்லாமே ஒரு ரீஜனல் ஐடென்டிட்டி. நீங்க பள்ளிக்கல்வியில அதே மாதிரி ஹையர் எஜுகேஷன்ல ஒரே பேட்டர்ன், ஒரு ஹோமோஜீனியஸை கொண்டு வரதுனூடாக ஒரு ரீஜனலுடைய ஐடென்டிட்டியே நீங்க உடைக்கிறீங்க. ஐடென்டிட்டி அப்படிங்கிறது தான் இறையாண்மையே என்னை பொறுத்த வரைக்கும். அப்ப தமிழருக்குரிய இறையாண்மையே நீங்க வந்து ஹோமோஜினிட்டிங்கிற பேர்ல, ஓர்மைத்தன்மைங்கிற பேர்ல காலி பண்றது எந்த வகையில நியாயம் அப்படிங்கிறத எல்லாத்துடைய கேள்வியா இருக்கு. அதைத்தான் வேற வேற லாங்குவேஜ்ல நேரடியாகவே PTR கேள்வியா கேட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாம PTR கேட்ட ஒரு முக்கியமான கேள்விக்கு ரொம்ப ரொம்ப தெளிவா ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. அதாவது அந்த கேள்வி என்ன கேட்கப்படுது அப்படின்னா, எந்த அளவுக்கு மக்கள் தொகை அதிகமாகுதோ அந்த அளவுக்கு எம்பி பதவியை கூப்பிட்டணும். ஏன்னா ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அதிகப்படுத்துவதனூடாக தான் டெமோக்ரஸியை பாதுகாக்க முடியும். அதான ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இப்போ அமெரிக்காவோ இல்லை சீனாவோ இல்லை ஐரோப்பிய நாடுகள்லையோ பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் தொகை அதிகமாகும் போது பார்லிமெண்ட்ல அந்த மக்களுக்கான பிரதிநிதிகள் அதிகமாவாங்க. அது நியாயம் தானே? நீங்க ஏன் அதை தடுக்கிறீங்க? 1970 நீங்க மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப டிப்ளமேட்டிக்கான ஒரு கேள்வி. அதுக்கு PTR சொன்ன பதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க சைனாவோ அமெரிக்காவோ முழுக்க முழுக்க அதிகாரத்தை ஒன்றியம் குவிச்சுக்கிட்டு இந்த வேலைகளை செய்யல, அது மாநிலத்துக்கு உரிய ரெப்ரசன்டேஷனை கொடுத்துருக்கு. அப்ப மாநிலத்துக்கு ஒரு பக்கம் ரெப்ரசன்டேஷனை கொடுக்கிற அளவுக்கான ஒரு லிபரலான அரசாங்கம் இருக்கும்போது, ஒரு ஃபெடரலான அரசாங்கம் இருக்கும்போது தான் நீங்க வந்து ரெப்ரசன்டேஷன் குறித்தான சிக்கல்களை பார்க்க முடியும் அப்படிங்கிறாரு. அதாவது நீங்க வந்து பவர் பாலிசி மேக்கிங்கை சென்ட்ரலைஸ் பண்ணிக்கிறீங்க, பிசிக்கல் கண்ட்ரோல், அதாவது நிதி நிர்வாகத்தை, அதாவது வரவு செலவு கணக்குகளை மொத்தமாக உங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றீங்க. இது இல்லாமல் ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷனை, வரி வசூலிக்கிறது முழுக்க உங்க கட்டுப்பாட்டு கொண்டு வர்றீங்க. இது எல்லாம் உங்க கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு இப்ப தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள்ல மக்கள் தொகை குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற பேர்ல நீங்க முழுக்க முழுக்க ரெப்ரசன்டேட்டிவ்ஸை குறைக்கிறது எந்த வகையில நியாயம்? வட இந்தியாவில் அதிகமாக இருக்கு, தென்னிந்தியாவில் மக்கள் தொகை குறைஞ்சிருக்கு அப்படிங்கும்போது நீங்க இந்த பிரிவை ஏன் ஏற்படுத்துறீங்க, இது தவறானது அப்படிங்கிறாரு. மக்கள் தொகை அதிகமாகும் போது ரெப்ரசன்டேட்டிவ் எந்த அளவுக்கு கூட்டுறது நியாயமான விஷயமோ அதே அளவுக்கு மக்கள் தொகை அதிகமாகும் போது இது மாதிரியான சென்ட்ரலைஸ்டு பவர்ஸ் இல்லாம நீங்க பிரிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது நியாயமான விஷயமா இருக்கு. அப்ப நீங்க ஒரு பக்கம் பவர்ஸை சென்ட்ரலைஸ் பண்ணிக்கிறீங்க, இன்னொரு பக்கம் நான் ரெப்ரசன்டேட்டிவ்ஸை கூட்டுறேன், அதை பண்றேன் இதை பண்றேன்னு கதை விடுறீங்க. இது எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான விஷயம் PTR வைக்கக்கூடிய ரொம்ப நேர்மையான ஒரு வாதம் என்ன அப்படின்னா, 2014 தமிழ்நாட்டுக்கு நீங்க 100 ரூபா வரி கொடுத்தீங்க. அப்ப நீங்க உத்தரப்பிரதேசுக்கு 290 ரூபா வரியா நீங்க வந்து திருப்பி கொடுத்துட்டு இருந்தீங்க. 2014லேருந்து இப்போ 2024 ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டுக்கு 100 ரூபா தான் தர்றீங்க, ஆனால் உத்தரப்பிரதேசத்துக்கு 430 ரூபா கொடுக்குறீங்க. அதை அவர் வந்து டைரெக்டாக ஹண்ட்ரட்ஸில் சொல்லலை, அவர் வந்து 1 ருப்பிங்கிற பேட்டர்னில் சொல்றாரு. அப்போது அவர் எதை சொல்ல வர்றாரு அப்படின்னா, இந்த 10 வருஷத்துல ஏன் இந்த கேப் அதிகமாயிட்டே போகுது? அப்போ இன்னொரு 10 வருஷம் கழிச்சு பார்த்தா நீங்க திரும்பவும் தமிழ்நாடுக்கு 100 ரூபா தான் கொடுத்துக்கிட்டு இருப்பீங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு 800 ரூபா கொடுப்பீங்களா? இந்த கேப் ஏன் வைடாயிட்டே போயிருக்கு அப்படிங்கிறது குறித்து அவர் ரொம்ப வெளிப்படையாக கேட்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் அவர் இன்னும் வெளிப்படையாக ஒரு விஷயத்தை என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நீங்க சைனாவை கம்பேர் பண்றீங்க, அமெரிக்காவை கம்பேர் பண்றீங்க, இது எல்லாத்தையும் நீங்க கம்பேர் பண்ணும்போது ஒரு விஷயத்தை நீங்க கவனிக்க மறக்கிறீங்க. இப்போ அமெரிக்கா மாதிரியான சீனா மாதிரியான நாடுகள்ல ஹைலி பாப்புலேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல தான், ரீஜனல்ல தான் அதிக வரி வரும். ஆனா இந்தியாவை பாருங்க, தென்னிந்தியாவில் குறைவான மக்கள் இருக்காங்க, அதிக வரி வருது. வட இந்தியாவில் அதிகமான மக்கள் இருக்காங்க, ஆனா வரி குறைவா வருது. இது என்ன முரண்பாடா இருக்கு அப்படிங்கிறாரு. அப்போ எந்த இடத்துல மக்கள் தொகை அதிகமா இருக்கோ, உற்பத்தி அதிகமா இருக்கோ, கன்சப்ஷன் அதிகமா இருக்கோ, அங்கதானே வருமானம் அதிகமா இருக்கணும். ஆனா தென்னிந்தியாவில் மக்கள் தொகை குறைவா இருக்கு, ஆனா வருமானம் அதிகமா இருக்கு. வட இந்தியாவில் மக்கள் தொகை அதிகமா இருக்கு, ஆனா வந்து வருமானம் குறைவா இருக்கு. ஆனா நீங்க சைனாவோ அமெரிக்காவோ இதுல கம்பேர் பண்ண முடியாது. அங்கெல்லாம் வந்து பாப்புலேஷன் திக்கா இருக்கிற இடத்துல தான் ரெவன்யூ அதிகமா வரும், இங்க சிக்கல்கள் இருக்கு அப்படிங்கிறத வெளிப்படையாவே சொல்றாரு. இதுல இன்னொரு ரொம்ப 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 தியரட்டிக்கலான ஒரு விஷயத்தை வந்து PTR என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு சமூகம் மோர் ப்ரொக்ரெசிவா இருக்கு, டெமோக்ராட்டிக்கா இருக்கு, எக்கனாமிக்கலா குரோத்தா இருக்கு அப்படின்னா அந்த சமூகத்துக்கு ஜனநாயகத்தில் அதிக பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்தியாவிலேயே ரொம்ப ப்ரொக்ரெசிவான சமூகம் தமிழ் சமூகம், எக்கானமியில ரொம்ப ப்ரொக்ரெசிவா இருக்குது தமிழ்நாட்டில். அது மட்டும் இல்லாம டெமோக்ராட்டிக் வேல்யூஸ்ல ரொம்ப ப்ரொக்ரெசிவா இருக்குது தமிழ்நாடு, தமிழ்நாட்டில். அப்ப எங்களுக்கு நியாயப்படி பார்த்தா எல்லா மாநிலத்துக்கும் கொடுக்கக்கூடிய எம்பிக்களை விட எங்களுக்கு நீங்க அதிகமான எம்பிக்கள் கொடுக்கணும். எங்களுக்கு வந்து பவர் ஆஃப் பீப்புள், எங்களுடைய பீப்புளுக்கு பவரை நீங்க அதிகப்படுத்தணும். இது மட்டும் இல்லாம எங்களுக்கான செல்ஃப் டிட்டர்மினேஷனோட உரிமையை கொடுக்கணும். அதாவது இந்த மாநிலம், இந்த மக்கள் மிகவும் ஜனநாயகமாகவும் பொருளாதார வளர்ச்சிக்கும் மிகப்பெரிய உறுதுணையாக இருக்காங்க, முன்னோடி மக்களாக இருக்கா அப்படிங்கும்போது எங்களுக்கு தான் அதிகமாக முன்னிலை கொடுத்துருக்கணும், நீங்க சுதந்திரத்தை கொடுக்கணும், எங்களுக்கான உரிமைகளை கொடுக்கணும். ஆனா எல்லாத்தையும் நீங்க பறிக்கிறீங்களே, இது எப்படி நியாயமானதுன்னு தியரட்டிக்கலா பல விஷயத்தை கேட்கிறாரு. இது மாதிரி தொடர்ச்சியாக ஒரு கட்டுரையில பல விஷயங்களை வந்து உரையாடலாக நிகழ்த்தி இருக்காரு. அது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தென்னிந்திய மாநிலம் அப்படிங்கிறது 25% தான். அதாவது லேபர் ஃபோர்ஸ்லையும் சரி, டேலண்ட் ஃபோர்ஸாக இருக்கட்டும், இல்லை ஸ்கில்டு ஃபோர்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே 25% தான். ஆனால் இந்தியா முழுக்க வட இந்தியாவில் நிறைய லேபர் ஃபோர்ஸ் இருக்காங்க. அவங்களுடைய தேவை உலகம் முழுக்க இருக்குது. அவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ஸ்கில் ட்ரைனிங் எல்லாம் கொடுத்தா அந்த லேபர் ஃபோர்ஸை வந்து வேர்ல்டில் இருக்கக்கூடிய சேலஞ்சஸை நம்ம மீட் அவுட் பண்ண முடியும். அதுக்கு நிறைய ப்ரோக்ராம்ஸை கொண்டு வரணும், அதுக்கு நிறைய திட்டங்களை கொண்டு வரணும். அது எப்படியெல்லாம் கொண்டு வரணும் அப்படிங்கிறது குறித்தும் அவர் பேசியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு வளர்ந்துருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வெறும் சப்சிடி கொடுத்து வளர்ற ஒரு ஃபாரின் கம்பெனிக்கார வர்றான் அப்படின்னா அவனுக்கு நிலத்தையோ தண்ணியையோ கரண்ட்டையோ இலவசமாக கொடுத்தெல்லாம் நாங்கள் உருவாக்கல. முழுக்க முழுக்க இங்கே ஃபாரின் கம்பெனிக்காரன் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இங்கே நல்ல கனெக்டிவிட்டி இருக்குது. அது ரோடு கனெக்டிவிட்டியாக இருக்கலாம், டெக்னாலஜிக்கலாக எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷனுடைய கனெக்டிவிட்டி இருக்கலாம், இது மாதிரி பல கனெக்டிவிட்டி வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக நல்லா இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இங்கே டேலண்டட் ஸ்கில்ஸ் லேபர்ஸ் நிறைய இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பக்காவாக இருக்கு, குவாலிட்டி ஆஃப் லைஃப் நல்லா இருக்கு, லாங் டேர்ம் வயபிலிட்டி, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டால் ரொம்ப நாளைக்கு இங்கே வந்து பத்திரமா வச்சு சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஃபாரின் கம்பெனிக்காரன் நினைக்கிற அளவுக்கான அட்மாஸ்பியர்லாம் இருக்கு. இதெல்லாம் இருந்ததுனால தான் இங்கே இவ்வளோ வருமானங்கள் வருது, முதலீடுகள் வருது, லேபர் உருவாகுறாங்க, கல்வி நிறுவனங்கள் உருவாகுது, வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத மிக தெளிவாக கேட்கக்கூடிய கேள்விக்கு ஆதாரமாக டேட்டாஸ் வச்சிருக்காரு. அப்போ தமிழ்நாடு குறித்தோ இல்லை வந்து அண்ணாமலை சொல்கிற மாதிரியோ நிர்மலா சீதாராமன் சொல்கிற மாதிரி இவங்க சொல்லக்கூடிய பொய்கள் எல்லாம் உண்மையே கிடையாது. தமிழ்நாடு முழுக்க முழுக்க வளர்ந்துருக்குது, அதிகமான பணத்தை கொடுக்குது, தமிழ்நாட்டுக்கு ஒரு தனித்துவம் இருக்குது அப்படிங்கிறத வெளிப்படையாக அவர் இந்த கட்டுரையில காமிச்சிருக்காரு.